மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ ஆறாவது பாடம் முக்கோணவியலில் ஏற்ற கோணம் இறக்க கோணத்தில் இப்போ பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ரெண்டாவது கணக்கு எப்படி எளிய முறையில் கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். கடல் நீர் மட்டத்திலிருந்து கடல் நீர் மட்டத்திலிருந்து நாற்பது மீட்டர் உயர் மீட்டருக்கு மேலே உள்ள ஒரு கப்பலின் மேல் பகுதியில் நின்று கொண்டிருக்கிற ஒருவர் குன்றின் உச்சியை அறுபது டிகிரி ஏற்ற கோணத்திலும் அடிப்பகுதியை முப்பது டிகிரி இறக்க கோணத்திலும் காண்கிறார் எனில் கப்பலிலிருந்து குன்றுக்குள்ள தொலைவையும் குன்றின் உயரத்தையும் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த கடல் நீர் மட்டம் அதுலேருந்து நாற்பது மீட்டருக்கு மேலே, இதுதான் நாற்பது மீட்டருக்கு மேலே ஒருவர் கப்பலின் மேல் பகுதியில் நின்று கொண்டிருக்கிற ஒருவர் குன்றின் உச்சியை, இந்த குன்று இந்த பகுதி இந்த ஏசிங்கிறத குன்று, அந்த குன்றினுடைய உச்சியை எத்தனை டிகிரி அறுபது டிகிரி ஏற்ற கோணத்திலும் அடிப்பகுதி எத்தனை முப்பது டிகிரி இறக்க கோணத்திலும் காண்கிறார் எனில் கப்பலில் இருந்து குன்றுக்குள்ள தொலைவும், இந்த கப்பல் இந்த கப்பல் இந்த இடத்துல இருந்து இந்த டிசியினுடைய உயரத்தை இதையும் டிசியினுடைய தொலைவையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குன்றினுடைய உயரம், இந்த ஏசிங்கிறது வந்து குன்றினுடைய உயரம் இதையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இதில் ரெண்டு க வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த குன்றினுடைய உயரத்தை ஃபஸ்ட்டு எளிமையான முறையில் வழக்கமான முறையில் கண்டுபிடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறத்து பார்த்திங்கன்னா குன்றுக்குள்ள தொலைவை வந்து நம்ம எப்போவுமே செங்கோண முக்கோணத்தை பயன்படுத்தி கண்டுபிடிப்போம்ல, அது மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது குன்றின் உயரத்தை வந்து எளிமையான முறையில் ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது X equal to H into என்ன ஃபார்முலா நமக்கு cot theta two cot theta one. இப்போது நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, இது எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க நமக்கு, எக்ஸ் வந்து நாற்பதுன்னு கொடுத்துட்டாங்க. ஹெச் அப்படியே எழுதிக்கிங்க. அப்போது காட் தீட்டா டூ, இப்போ காட் எத்தனை டிகிரி நமக்கு அறுபது டிகிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா காட் எத்தனை கொடுத்துருக்குறாங்க, முப்பது டிகிரி கொடுத்துருக்காங்க. இப்போது காட் ஹெச் இன்ட்டு காட் அறுபது டிகிரியோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் எவ்வளவு, ஒன்று பை ரூட் மூணு டிவைடட் பை, அதே மாதிரி காட் முப்பது டிகிரியோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு ரூட் மூணு. இப்போது நாற்பது அப்படியே எழுதிக்கிங்க. நாற்பது சமம் ஹெச் இன்ட்டு இந்த ஒன்று பை ரூட் மூணு, முன்னாடி சொன்னது போல தான் இங்கே கீழே என்ன இருக்கிறதா அர்த்தம், ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போது வகுத்தலாக இருக்கிறது பெருக்கலாம் மாறிச்சு அப்படின்னா என்னவா மாறிடும், தலைகீழியாக மாறிடும். அப்போது நாற்பது இன்ட்டு ஈக்குவல் டு இப்போ இது எவ்வளோன்னு வந்துடும் ஒன்று பை மூணுன்னு மாறிடும். நமக்கு ஹெச்சோட வேல்யூ தான் வேணும், ஹெச் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த வகுத்தலாக இருக்கிறது அந்த சைடு போகும்போது என்னவா மாறிடும், பெருக்கலாம் மாறிடும். அப்போது நாற்பதையும் மூணையும் பெருக்குனா நான் மூணு பன்னெண்டு நூற்றி இருபது. அப்போது ஹைட் எவ்வளோ வந்துடுது? நூற்றி இருபது மீட்டர். அப்போது நமக்கு குன்றினுடைய உயரம் நமக்கு கிடைச்சிருச்சு. இது வழக்கமான முறையில் நாம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நாம் இதில் கப்பலிலிருந்து குன்றுக்குள்ள தொலைவை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிட்டு வழக்கமான முறையை பயன்படுத்தியும் கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரெண்டு ஒரு நாலஞ்சு ஸ்டெப்லேயே ஆன்சர் வர அளவுக்கு இது இருக்குது. ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். மாணவர்களே, அடுத்து வந்து நாம் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா, கப்பலிலிருந்து குன்றுக்குள்ள தொலைவை கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எதை கண்டுபிடிக்கணும்னா, இந்த டிசிங்கிற வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்க போகிறோம். இசிடி அப்படிங்கிற இந்த ஒரு செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிட்டு நாம் கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு தெரிஞ்ச பக்கம் வந்து இது நாற்பது. தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், மிகப்பெரிய பக்கம் கர்ணம், மீதி அடுத்துள்ள பக்கம். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பகுதி எது? இந்த பகுதி டிசி கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த பக்கம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போது இது என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்? எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போது நாம் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? Tan theta. செங்கோண முக்கோணம் இசிடியில் tan theta equal to என்னென்னு எழுத போகிறீங்க? நம்ம என்னென்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன இருக்குது? இடி. அப்புறம் அடுத்துள்ள பக்கம் நமக்கு என்ன இருக்குது? டிசி. அதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அப்போது இது என்ன எழுத போகிறோம்? Tan முப்பது டிகிரி. Tan முப்பது டிகிரி. அப்போது இடியோட வேல்யூ என்ன நமக்கு? நாற்பது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எது? டிசியை கண்டுபிடிக்கணும். அப்போது tan முப்பது டிகிரியோட வேல்யூ என்ன நமக்கு? ஒன்று பை ரூட் மூணு. ஒன்று பை ரூட் மூணு. அப்போது நாற்பது பை டிசி. அப்போ டிசி தான் நமக்கு வேணும். அப்போ இந்த டிசியும் ஒன்று இந்த பக்கம் கொண்டு போயிருங்க, சமக்குறிக்கு அந்த பக்கம் கொண்டு போங்க. டிசி ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா டிசியே தான் வரும். நாற்பது கீழே இருக்கிறது, அது மேலே வரும்போது என்னவா மாறி, வகுத்தலாக இருக்கிறது மேலே வரும்போது பெருக்கலாக மாறிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூட் த்ரீயோட வேல்யூ அளவு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. இப்போ இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா குன்றுக்குள்ள தொலைவு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போது எவ்வளவு? ஜீரோ நாலு ரெண்டு எட்டு. அடுத்தது ஜீரோ நாலு மூணு பன்னெண்டு. அதுக்கடுத்து என்ன இருக்குது? ஜீரோ ஏழு நான்கு இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்துங்க ஜீரோ ஒரு நாலு நாலு. இப்போ இதை கூட்டுங்க. ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது நாலு ரெண்டு ஆறு. எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்க போகிறோம்? மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்க போகிறோம். இப்போது இதனுடைய வேல்யூ என்ன? டிசியோட வேல்யூ நமக்கு பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு எட்டு. அப்போது டிசி ஈக்குவல் டு அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு மீட்டர். அதாவது கப்பலிலிருந்து குன்றுக்கு உள்ள தொலைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா டேன் முப்பது டிகிரி எழுதுகிறோம். அப்போது நாற்பது பை டிசின்னு வரும். ஒன்று by root three equal to நாற்பது பை டிசின்னு எழுதிக்கிறோம். அப்போ நம்ம இந்த டிசி வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நாற்பது இன்ட்டு ரூட் த்ரீனா நாற்பது பெருக்கல் ரூட் த்ரீயோட வேல்யூ எவ்வளோ? ஒன்று புள்ளி ஏழு மூணு. இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா இந்த டிசியோட வேல்யூ கிடச்சிருது. ஆல்ரெடி நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா குன்றினுடைய உயரத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம், நூற்றி இருபது மீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம். Thank you மாணவர்களே.